அனைவருக்கும் வணக்கம். ஒளிச்சுடர் சேனலில் நாம் காணும் தலைப்பு அருள்மிகு மாகாளேஸ்வரர் திருக்கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலம் தல வரலாறு. கல்வியில் கரையிலா காஞ்சி மாநகரில் தொன்மை வாய்ந்ததும் காஞ்சி புராணத்தில் இடம்பெற்றதுமான இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மா காளேஸ்வரரை ஸ்ரீ காளஹஸ்தியில் வசித்து வந்த மா காலன் என்ற பாம்பரசன் சிவபெருமான் இட்ட சாபத்தை போக்கிக் கொள்ள இத்தல ஈஸ்வரனை வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்று திரும்பவும் காளஹஸ்திக்கு சென்றுவிட்டதாக கூறப்பட்டுள்ளது. தல சிறப்புகள். மூலஸ்தானத்தில் சிவபெருமான் தனது ஒரு கையில் ராகுவையும் மற்றொரு திருக்கரத்தில் கேதுவையும் தாங்கியிருப்பது போலவும் இவர்களுக்கு அருகில் பார்வதி தேவி அமர்ந்திருப்பது போன்ற காட்சி இந்த ஆலயத்தில் மட்டுமே தரிசிக்க முடியும். நவகிரகங்கள் தங்கள் மனைவிமார்களுடன் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தரும் அற்புதமான திருக்கோயில். மேலும் ராகு கேது பகவானும் தனி சன்னதியில் அருள்பாலித்து வரும் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். இத்தல விருட்சம் வன்னிமரம். அதுவும் விநாயகர் எழுந்தருளுக்கும் வன்னிமரம் என்றால் அதற்கு விநாயகரின் அருளும் நம் பிரார்த்தனைக்கும் வெற்றிக்கும் மேலும் துணையாக இருக்கும். வன்னி மரத்தை தனியாகவும் வணங்கினாலும் பலனுண்டு. வன்னி இலை விநாயகருக்கும் சனீஸ்வரருக்கும் உகந்த இலையாகும். வன்னி மரத்திற்கு தோஷங்களை நீக்கும் சக்தியும் தன்மையும் உண்டு. பலன்கள். லக்னத்தில் ராகு அல்லது கேது இரண்டாம் அல்லது எட்டாம் இடங்களில் இருந்தால் இத்திருக்கோயிலில் பிரதோஷம், சிவராத்திரி, திங்கட்கிழமைகளில் திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்களில் ராகு காலத்தில் முறையாக வந்து வழிபட்டால் நிச்சயமாக நல்ல பலன்களை இத்தல இறைவன் வாரி வழங்குவார்கள். மேலும் சனிக்கிழமை அல்லது சனி ஓரையில் வன்னிமர விநாயகரை வழிபட்டால் விநாயகரின் அருளும் சனீஸ்வரர் பகவானும் மனம் குளிர்ந்து அருளை அள்ளித் தருவார்கள். இத்திருக்கோயில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காமாட்சியம்மன் கோயிலுக்கு பின்புறம் உள்ளது. அனைவரும் வந்து இத்தல மாகாளேஸ்வரரை வழிபட்டு அவரின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.